இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். அடுத்தது இந்த கும்ப ராசிக்காரங்க. ஸோ இந்த கும்ப ராசியிலேயே வரக்கூடிய முதலாவது நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம். ஸோ அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திரம் தான் இது. ஒன்று நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் அல்லது உங்களுடைய நட்சத்திர ஜென்ம நட்சத்திர தினத்தன்றோ வந்து இந்த நான் சொல்லுகின்ற இந்த மரக்கன்றை, வன்னி மரக்கன்றை வந்து தாராளமாக நட்டு வைக்கலாம். ஸோ அதை நட்டு வைக்கிறதோடு இல்லாமல் அந்த கன்று நட்டதும் வந்து சிவப்பு பட்டு துணி வந்து சாற்றி, ஸோ அதற்கு மேல் வந்து மண்ணினால் செய்யப்பட்ட மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒரு வழிபாடை துவங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த மரக்கன்று ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா வந்து கூட இருக்கிற நண்பர்களால் பிரச்சனைகள், அதுவுமே வந்து உங்களுக்கு தடைகள்லாம் விலகி சரி செய்ய கொடுக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து இருக்கிறீங்க, மாட்டிகிட்ருக்கீங்க, இஎம்ஐ கட்டவே முடியல, கடன் சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மரக்கன்று நட்டு வைக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உண்டான தீர்வு கட்டாயம் உண்டு. ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.